இந்து மதம் அழியும் நிலையில் இருக்கும் பொழுது தோன்றிய மதங்கள் பௌத்தமும் சமணமும். அது எந்த இடம் என்றால் இமயமலை சாரலில், இமயமலையின் கீழே இருக்கக்கூடிய நேபாளம், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், பூட்டான், சீனா ஒட்டிய பகுதிகள். இதைத்தான் புத்த மதமும் சமண மதமும் வளர்ந்தது. இந்து மதம் மங்கியது, அழிந்தது என்று சொல்ல முடியாது, மங்கியது. அதனால்தான் இந்த மதங்கள் வளர்ந்தன. லும்பினி என்ற இடம் தற்பொழுது நேபாளத்தில் இருக்கிறது. அங்கேதான் பௌத்தம் தோன்றியது. அங்கே அருகாமையிலே தான் சமணமும் தோன்றியது. அது அங்கிருந்து பரவி தமிழ்நாடு வரைக்கும் வந்தது மட்டுமல்லாமல் பௌத்தம் இந்தியாவையும் கடந்து பல நாடுகளுக்கு சென்றது. குறிப்பாக இலங்கை, பூட்டான், நேபாளம், சீனா, வியட்நாம், கொரியா போன்ற இடங்கள். இப்படித்தான் இந்து மதம் அழியும் நிலையில் இருந்து முளைத்தது, தோன்றியது இந்த பௌத்தமும் சமணமும். சமணத்தை அழித்தவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் என்றால் சைவ மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் புத்த மதம் அழியவில்லை. இன்றளவும் இந்தியாவை கடந்து பல நாடுகளில் அது இருக்கிறது. நேபாளத்திலே இந்து மதமும் இருக்கிறது, பௌத்த மதமும் சேர்ந்தே இருக்கிறது. நேபாளத்தில் நான் புத்தர் கோயிலுக்கும் சென்று வந்துள்ளேன், இந்து கோயில்களுக்கும் சென்று வந்துள்ளேன். கைலாய மலை என்று எல்லோரும் சென்று வரக்கூடிய இடம் அது இந்தியாவிலும் நேபாளத்திலும் அமைந்துள்ள பகுதிதான். இமயமலையிலிருந்து வரக்கூடிய நதிகள்தான் அதிகமாக இந்த சிந்து நதி, பிரம்மபுத்திரா, கங்கை நதி, யமுனை நதி போன்ற நதிகள். மானசரோவர் என்ற ஏரி நேபாளத்தில்தான் இருக்கிறது. சிக்கிம் அதுவும் இமயமலைச்சாரலில் இருக்கக்கூடிய ஒரு நாடுதான். அங்கேயும் பௌத்தம்தான் இருந்தது. அது பிறகு இந்தியாவுடன் இணைந்து கொண்டது. எனவே நண்பர்களே, இந்து மதம் அழிவதற்கு அல்லது மங்குவதற்கு காரணமாக இருந்தது இந்த வேதங்கள், உபநிடதங்கள் மற்றும் யாகங்கள், சாதி வேறுபாடுகள், மனிதனை மனிதனை பிரித்தது, சாதி மூலமாக பிரித்தது, யக்ஞம் செய்தது, புதிய புதிய கடவுள்களை தோன்றி அதற்காக யாகங்கள் செய்தது. இதை எதிர்த்துதான் இந்த பௌத்தமும் சமணமும் தோன்றியது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.